குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இப்போது கந்தசஷ்டிவிரதம் நடந்துட்டுருக்குங்க. வருகிற 27ஆம் தேதி சூரசம்ஹாரம். அன்றைக்குங்க ஒரு எளிய வழிபாடுங்க, ஒரு எளிய பிரார்த்தனை முறை. நம்முடைய பிரச்சனைகள், என்ன கஷ்டம் நாம் நினச்சிட்டு இருக்கோமோ, தடைகள், காரிய தடைகள், வீட்டில் இருக்கிற அந்த சண்டைகள், வம்புகள், திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் தீர்வதற்கு அதி அற்புதமான ஒரு எளிய ஒரு பரிகாரம் ஒரு இதுதாங்க. என்னன்னாக்காங்க, அன்றைக்கி சூரசம்ஹாரம். அன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்காங்க திங்கட்கிழமை இரவு வந்து 8 to 9 சந்திர ஓரைங்க. அந்த சந்திர ஓரை வந்து சக்திக்குரியது ஒரு இது இல்லைங்களா. சந்திர ஓரை என்றாலே நம்மளுடைய காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஓரை. அதுவும் வளர்ப்பிறை சந்திரன். திங்கட்கிழமை என்றாலே சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். அப்போது சிவசக்தி நேரம் என்பது அந்த சந்திர ஓரைக்கான நேரங்க. அந்த சமயத்தில் நாம் வந்துட்டு மௌன விரதம் இருக்கணுங்க. மௌன விரதம் முருகனுக்காக வேண்டி இருந்துட்டு நம்முடைய அந்த தடைகள், நம்முடைய பிரச்சனைகள், நோய், கடன் எல்லாமே தீர்ந்து வீட்டில் ஒரு அற்புதமான அமைதியான சாந்தமான சூழ்நிலை வரணும்னு முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. இப்போது அந்த ஒரு மணி நேரம் என்னால் வந்து மௌன விரதம் இருக்க முடியாது, நான் வெளியில் இருக்கேன்னும் போது குறைவாக பேசுங்கங்க. நம்முடைய ஜாதகத்தில் நம்முடைய இரண்டாம் பாவகம் தான் வந்துட்டு வாக்குஸ்தானம்ங்க. அந்த வாக்குஸ்தானம் நம்ம பேசாமல் இருக்கும் பொழுது, ஏன்னா நம்ம வாயினால தான் நமக்கு பல தடவை நிறைய பிரச்சனைகள் வருது. நம்ம பேசாமல் அமைதியாக இருக்கும் பொழுது நம்முடைய மூன்றாம் பாவகம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து முயற்சி ஸ்தானம். நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்பிக்கையோட நம்ம எதை தொடங்கினாலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சி ஸ்தானம் மூன்றாம் பாவகம். அப்போ நம்ம அமைதியாக இருக்கும் பொழுது அது ஒரு ஆல்ஃபா தியானம் மாதிரி தாங்க. அமைதியாக இருப்பது என்பது ஒரு தியான நிலை, அது ஒரு தியானம் தான். அப்போது நம்மளுடைய எண்ணம், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த எண்ணம் இன்னும் ஆள் மனசில் போய் நன்றாக பதியும். பதிந்து அது ஒரு நல்ல அந்த முயற்சி வந்து காரிய சித்தியை நமக்கு தருங்க. அந்த சமயத்தில் ஓம் சரவணபவ வேலும் மயிலும் துணை சக்தி வேல் காக்க, இதை ரிப்பீட்டடாக சாண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நோட் புக்கில் எழுதுங்கங்க, இல்லைன்னா சஷ்டி கவசம் படிங்க. அமைதியாக இருக்கும் பொழுது ஆள் மனசு வரை அந்த அமைதி போகும்பொழுது நம்மளால் வந்து தெளிவாக பல முடிவுகளை இருக்க முடியுங்க. இன்னொன்று, விரதங்களிலேயே மிக மிக முக்கியமான அற்புதமான விரதம் வந்து இந்த மௌன விரதம் தாங்க. இந்த மௌன விரதத்தை வந்துட்டு அன்றைக்கு குறைந்தபட்சம் ஒரு நாழிகை, அதாவது 24 நிமிடமாவது இருக்கணுங்க. முடிந்ததென்றால் அந்த ஒரு மணி நேரம் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கந்தன் அந்த துதிகளை எல்லாம் சொல்லிட்டு, இல்லைன்னா எழுத செய்துட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அன்றையோடு தீர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க. முருகன், அந்த ஒரு மணி நேரம், இந்த 1 hour வந்து நான் ஒரு மௌன விரதம் இருப்பதற்கு அது துணையாக இருக்கணும் அப்பான்னு சொல்லிட்டு மௌன விரதத்தால் நீங்கள் வந்து முழுமையாக உங்களை பிரார்த்தனைகளை ஆள் மனசுக்கு எடுத்துகிட்டு போங்க. நிச்சயம் பல நல்லது நம்மை வந்து சேருங்க. சித்தர்கள் குருமார்கள் ஆசீர்வாதம் எப்பவுமே நம்மளோட இருக்கிறதால் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you.